ஒரு முக்கியமான வினை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், சான்ட்மேயர் வினை. இந்த சான்ட்மேயர் வினையை நமக்கு தேர்வுகளெல்லாம் எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இன்டைரக்டாக cuprous chloride in the presence of hydrochloric அமிலம், cuprous bromide in the presence of hydrogen புரோமைடை பயன்படுத்தி அரைல் ஹேலைடு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது. அரைல் அப்படின்னா பெஞ்சின் வளையம் இருக்கணும். ஹேலைடு அப்படின்னா அந்த பெஞ்சின் வளையத்தில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு ஹேலஜன் சேர்ந்திருக்கிறது. ஃப்ளூரினா இருக்கலாம், குளோரினா இருக்கலாம், புரோமினா இருக்கலாம், அயோடினா இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வினைக்கு பேர் தான் சான்ட்மேயர் வினை. வினை எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, புதிதாக தயாரிக்கப்பட்ட பென்சின் டயசோனியம் குளோரைட் உடன் யாரை நம்ம சேர்த்துறோம் அப்படின்னா குப்ரஸ் ஹேலைட் சேர்த்து நம்ம வினைப்படுத்தணும் அப்படின்னா விளை பொருளாக நமக்கு அரைல் ஹேலைடு உருவாக்குறாங்க. இந்த குப்ரஸ் ஹேலைடில் குளோரைடு மற்றும் புரோமைடு இருக்கணும். அப்போ ஃப்ளூரைடு அயோடைடு இருக்கக்கூடாதா? கண்டிப்பாக அதுக்கு உண்டான வினையும் நடக்கும், வினை விளை பொருளும் உருவாகும். அதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பென்சின் டைசோனியம் குளோரைடு கூட குப்ரஸ் ஹேலைடு நம்ம சேர்த்தணும் அப்படின்னா வினை விளை பொருளாக அரைல் ஹேலைடு உருவாகுறாங்க. இந்த வினை தான் சான்ட்மேயர் வினை. ஸோ இதுக்கு உண்டான வினையை நம்ம பார்த்தலாம். இந்த புதிதாக தயாரிக்கப்பட்ட பென்சின் டயசோனியம் குளோரைட், இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம டையசோ ஆக்கல் வினை அப்படின்னு ஒரு வினை நம்ம போட்டிருக்கிறோம். அந்த வினையில் உருவாகிற வினை விளைபொருள் தான் இந்த பென்சின் டயசோனியம் குளோரைட். இருந்தாலும் இப்போ ஒரு முறை நம்ம ஷார்ட்டாக பார்த்தலாம் இந்த பென்சின் டைசோனியம் குளோரைடு எப்படி உருவாகுதுன்னு. ஸோ அனிலினை நம்ம எடுத்துக்கணும். Molecular formula C6H5NH2 aniline. இந்த அனிலின் கூட நைட்ரஸ் அமிலத்தை சேர்த்தணும். சோடியம் நைட்ரேட்டு ப்ளஸ் HCl கலவை, இவங்கள தான் நம்ம நைட்ரஸ் அமிலம் அப்படின்னு சொல்கிறோம்.
இந்த ரெண்டு பேரையும் 273லிருந்து 278 கெல்வின் வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்தணும். அல்லது 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலிருந்து 5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்தும் போது நமக்கு வினை விளை பொருளாக பென்சீன் டைசோனியம் குளோரைடு உருவாகுறாங்க. ஸோ எப்படி உருவாயிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே இருக்கிற 2 ஆக்சிஜன், இங்கே இருக்கிற 2 ஹைட்ரஜன். ஸோ ஒரு ஆக்சிஜன் 2 ஹைட்ரஜன் சேர்ந்தாங்கன்னா ஒரு நீர் மூலக்கூறு உருவாவாங்க. பாருங்க, இங்கே 2 ஆக்சிஜன் இருக்காங்க அப்படின்னா 4 ஹைட்ரஜன் தேவை. ஹைட்ரஜன் பாருங்க, இங்கே 2, இங்கே 1, 3 தான் இருக்காங்க. ஸோ இங்கே 2வை ஆட் பண்ணோம் அப்படின்னா இங்கே 2 ஹைட்ரஜன், இங்கே 2 ஹைட்ரஜன், 4 ஹைட்ரஜன் நமக்கு இருக்காங்க. 2 ஆக்சிஜன் இருக்காங்க. இவங்க 2 பேரும் சேர்ந்து 2 நீர் மூலக்கூறாக வெளியே போயிடுவாங்க. அடுத்து இங்கே 2 Cl இருக்காங்க, ஒரு Na இருக்காங்க. அப்போ ஒரு NAவும் ஒரு Clும் சேர்ந்து ஒரு NaCl வெளியே போயிடுவாங்க. மீதி இங்கே யார் இருக்காங்க அப்படின்னா பாருங்க, 2 Clல ஒரு Cl போயிட்டாங்க, ஒரு Cl இருக்காங்க. இந்த NaNO2ல Na வெளியே போயிட்டாங்க, O2 வெளியே போயிட்டாங்க, மீதி N மட்டும் இருக்காங்க. இந்த N இங்கே வந்து சேர்ந்துருப்பாங்க. இங்கே இருக்கிற ஒரு Cl இங்கே வந்து சேர்ந்தாங்கன்னா உருவாகிற ப்ராடக்ட் தான் பென்சீன் டைசோனியம் குளோரைட். ஸ்ட்ரக்சர்லேயே நம்ம போடணும் அப்படின்னா பென்சீன் ரிங்கில் N2 plus Cl minus. இந்த பென்சீன் டைசோனியம் குளோரைடை தான் நம்ம சான்ட்மேயர் வினையில் வினை படுபொருளாக நம்ம பயன்படுத்துகிறோம். இவங்களை வினை படுபொருளாக பயன்படுத்தி குப்ரஸ் குளோரைடு, குப்ரஸ் புரோமைடு இவங்க கூட வினைப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு புரோமோபென்ஜின், குளோரோபென்ஜின் வினை விளைபொருளாக உருவாகுவாங்க. சான்ட்மேயர் வினை பென்ஜின் டைசோனியம் குளோரைடு உடன் குப்ரஸ் குளோரைடு அல்லது குப்ரஸ் புரோமைடை சேர்த்து வினைப்படுத்தணும் அப்படின்னா அரைல் ஆலைடுன்னு சொல்லக்கூடிய குளோரோபென்ஜின், புரோமோபென்ஜின் நமக்கு உருவாகுறாங்க. Cuprous chloride in the presence of hydrochloric அமிலத்தை நம்ம சேர்த்தணும் அப்படின்னா நமக்கு N2 வாயு வெளியே போயிட்டு குளோரோபென்ஜின் வினை விளைபொருளாக உருவாவாங்க. C6H5Cl chlorobenzene. அடுத்து பென்ஜின் டைசோனியம் குளோரைடு கூட cuprous bromide in the presence of HBr நம்ம ரியாக்ட் பண்ணோம் அப்படின்னா சேர்த்து வினைப்படுத்தணும் அப்படின்னா N2 வாயு வெளியே போயிட்டு புரோமின் வந்து இவங்க கூட சேர்ற மாதிரியான product bromo benzene. Cuprous cyanide in the presence of KCN. இவங்களை நம்ம பென்சின் டைசோனியம் குளோரைடு கூட வினைப்படுத்தும் போது அதே N2 வாயு வெளியே போயிட்டு சயனோ பென்சின் வினை விளைபொருளாக உருவாகிறாங்க. இந்த சான்ட்மேயர் வினையை பொறுத்த வரையில் நமக்கு தனி உறுப்பு கருக்கவர் பதிலீட்டு வினையாக நடைபெறுவாங்க. இந்த வினையில் பயன்படுத்தியிருக்கிற இந்த காப்பர் உப்புக்கள் எல்லாமே வினையூக்கியாக இங்கே பயன்படுத்துகிறாங்க. வினையூக்கி நம்ம வினை முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப பெற முடியும். ஹாலஜனில் ஃப்ளூரின், குளோரின், புரோமின், அயோடின் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க. இங்கே வினை விளைபொருளை பார்த்தோன்னா நமக்கு குளோரோபென்ஜின் உருவாயிட்டாங்க, புரோமோபென்ஜின் உருவாயிட்டாங்க. அப்போ ஃப்ளூரோ அண்ட் அயோடோபென்ஜின் உருவாவாங்களா இல்லையா? அதுக்கான விளக்கமும் பார்த்துடலாம். முதலாவதாக நம்ம பார்க்கறது அயோடோபென்ஜின் எப்படி உருவாகுறாங்க. ஸோ பென்ஜின் டைசோனியம் குளோரைடு கூட கூப்பரஸ் அயோடைடை இங்கே சேர்த்தணுமா அப்படின்னா தேவையில்லை. அதுக்கு பதிலாக நீர்த்த KIயை நம்ம சேர்த்தனா போதும். நீர்த்த KI, KI means potassium iodide. So நம்ம வெப்பப்படுத்துதல் இங்கே செய்யணும். ஸோ அதிகமான வெப்பப்படுத்துதல் நம்ம செய்யணுமா அப்படின்னா தேவையில்லை, குறைந்த வெப்பம் கொடுத்தாலே போதும். ஸோ பென்சின் டைசோனியம் குளோரைடில் இருக்கிற இந்த குளோரைடும் இங்கே இருக்கிற பொட்டாசியமும் சேர்ந்து பொட்டாசியம் குளோரைடாக வெளியே போயிடுவாங்க. அடுத்து இந்த N2 வாய்வா வெளியே போயிடுவாங்க. ரிமைனிங் இங்கே இருக்கிற ஐ இந்த C6H5 அவங்க கூட சேர்ந்தாங்க அப்படின்னா அயோடோ பென்சின் நமக்கு ஃபார்ம் ஆகுது. ஓகேங்களா? அப்போது சான்ட்மேயர் வினையில் அயோடோ பென்சின் நமக்கு உருவாகணும் அப்படின்னா நம்ம கூப்ரஸ் அயோடைடை வினைப்படுத்த தேவையில்லை. அதுக்கு பதிலாக பென்சின் டைசோனியம் குளோரைடு கூட நீர்த்த KIயை சேர்த்து குறைந்த அளவு வெப்பப்படுத்தினாலே அயோடோ பென்சின் உருவாயிடுறாங்க. ஃப்ளூரோபென்சின் எப்படி உருவாகுறாங்க அப்படின்னா பென்சின் டைசோனியம் குளோரைடு கூட HBF4 fluoroboric அமிலத்தை நம்ம சேர்த்து வினைப்படுத்தணும்.
ஸோ ஃபஸ்ட்டு என்ன நடந்திருப்பாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற ஹைட்ரஜனும் இந்த சிஎல்லும் சேர்ந்து HCl வெளியே போயிருப்பாங்க. இந்த BF4 அப்படியே இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகியிருப்பாங்க. அப்போது C6H5N2 BF4. இவங்களோட பெயர் என்ன சார் அப்படின்னா பென்சின் டயசோனியம் டெட்ரா ஃப்ளூரோபோரேட் நமக்கு உருவாகிறாங்க. இவங்களை நம்ம வெப்பப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு தேவையான வினை விளைபொருள் fluorobenzene C6H5F fluorobenzene plus N2 வாயு வெளியே போயிருப்பாங்க, BF3 வெளியே போயிருப்பாங்க. பாருங்க, N2 வாயு வெளியே போயிருக்கும், BF3 வெளியே போயிருப்பாங்க. அந்த ரெண்டு பேரும் இங்கே எழுதியிருக்கிற இங்கே கிடைச்ச வினை விளைபொருள் ஃப்ளூரோபென்ஜின். சான்ட்மேயர் வினையில் நமக்கு வினை விளைபொருளாக அயோடோ அண்டு ஃப்ளூரோபென்ஜின் கிடைக்கணும் அப்படின்னா பென்ஜின் டைசோனியம் குளோரைடு கூட நம்ம குப்ரஸ் ஃப்ளூரைடையோ குப்ரஸ் அயோடைடையோ சேர்த்து வெப்பப்படுத்த தேவையில்லை. அயோடோ பென்ஜின் உருவாகணும் அப்படின்னா பென்ஜின் டைசோனியம் குளோரைடு கூட நீர்த்த KI சேர்த்தனாலே போதும். ஸோ ஃப்ளூரோபென்ஜின் உருவாகணும் அப்படின்னா பென்ஜின் டைசோனியம் குளோரைடு கூட ஃப்ளூரோபோரிக் அமிலத்தை சேர்த்து வினைப்படுத்தணும் அப்படின்னா ஃப்ளூரோபென்ஜின் உருவாயிருப்பாங்க.